இந்த ப்ளூ கலர் வோக்ஸ்வாகன் கார் தான் 16ஆம் தேதி ஒரு 3 மணிக்கிட்ட இடிச்சிட்டாங்க. இந்த திண்டு ஒன்று இருந்தது வீட்டுக்கு முன்பக்கம் கேட்டு பக்கத்தில், இடிச்சுட்டு யார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணாமல் போயிட்டாங்க. இப்போ நான் இந்த அவங்க டாக்டர் தான் போல், அவங்கள்ட்ட இந்த அந்த கிளினிக்கில் தான் வந்து பார்க்குறாங்க, ஓபி மாதிரி. ஸோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அவங்க டாக்டர் சார்பாக அதை சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை இந்த வேன் வந்து இடிச்சிட்டாங்க, அப்புறம் அவங்க சரி பண்ணி கொடுத்தாங்க.